இந்த விஜயகுணத்தை குணசேகர மன்னன் என்ற சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன். யார் இங்கே காவல்?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்.
வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே. மாமன்னர் மாமன்னர்.
ஏய்,
என்ன கட்டு மாட்டல கட்டடிக்கிற மாதிரி அடிக்கிற?
யாரு?
ஏன் அடிக்காதியா ஓவுங்க அடிச்சு கிடக்குறாடி அம்மா.
ஓடா ஓவா. என்ன நேரம் பத்து வர?
ஓத்தா சரியான புடு காசுங்க.
என்னோட கொலிவிடா.
பார், ஒரு நேரம் மேல ஓத்தா பலால் குத்துவேன்.
யார் அடிப்ப?
நான் யார் அடிப்பேன்?
யார் அடிப்ப?
நான் யார் அடிப்பேன்?
ஏன் நேரம் பத்து வர?
ஏன்டா நேரம் பார்த்து வந்து கேளுப்பா.
நேரம் பத்து வந்தா அடிப்ப. ஏய்
This is மாமா கெவுரு வாடை.
ஏய், இது எந்த இடம்?
பொதுவான இடம்.
பொதுவான இடமா?
ஏங்க பொதுவான இடம், நாடகம் வைக்கிற இடங்க.
என்னுடைய அரசவை.
அரை சப்பை.
இந்த அரசவைக்கு வர வேண்டும் என்றால் முதலில் அடக்கம் தேவை.
ஏய், அடக்கம் அமரன் உய்க்கும் அடக்காத்துகள் அன்றாரே கீக்கும். அம்மா கீக்குது அம்மா.
ஏய், அடக்கம் இல்லாதவனே யார் ஓயே?
பார்த்தா பேஜாய் சாப்பிடுறீங்க உருவாய். ஓஹோய்
ஏன் காலதாமதம்?
ஐயா, உங்களை பார்க்கலாம் தான் வேகமா வந்துங்க. என் கூட்டுக்கிறா ஒரு முண்டை, அவனுக்கு அடிக்க பெரிய சட்டை, அவன் எத்தாச்சா இரும்பு குண்டை, அதுக்கு பயத்துக்கிற இரவாத்துக்கிற ஒண்டை, அங்க துட்டு தாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெண்டை துண்ணுங்கனே வந்த உண்டானே.
ஒண்ணு தொட்டா பேசுற. ஏய், என்னடா தொப்பி கேட்ட? பிச்சு விட மிச்சு.
பார்த்து வரல தொப்பி கட்டினா
அந்த பயம் இருக்கட்டும்.
வாயிடா.
ஏய், யாராவா?
சைலன்ஸ். அவன் பேசாதீங்கம்மா.
ஏய்
என்னதான் பேசுகிறீங்க?
டேய், உனதாண்டா.
என்ன மன்னர் நாய் மாதிரி கட்டி கிடக்குறாங்க.
டேய், என்னது என்னது?
இல்ல சார், இல்ல இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. சொல்லிட்டு சொல்லிட்டு பேச மாட்டாங்க.
அவங்க பேசுனாங்கன்னு வச்சுக்க, இங்கதான் உனக்கு குமுறலு.
ஏங்க அவங்க ஊரு அவங்க பேசுறாங்க.
யாரு? எதுக்கு வந்தீங்க?
யார் இது?
சொல்ல வேண்டியதானே?
அடங்கா.
சொல்றா உங்களுக்கு.
ஏய்,
ஏய், சொல்றானா என்ன? பயம் இருக்கட்டும். டேய், என்னடாவா?
என்னடா
என்னடாவா?
போட்டு என்னடான்னு கேட்டா அம்மா என்ன அண்டுகோல அடிக்கிறீங்க?
ரெண்டு பேரும் ஒரு குரலா, ஒரே குரலா? ஏய்,
ஏய் ஒருத்தன் நீ அடிக்கிறதியா? எங்க அப்பா அம்மா பெத்து போட்டு வச்சிருப்பாங்க.
அப்படி கேள்றா.
நீ அடிச்சு நான் செத்துட்டேன், எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பேனா நீ?
சொன்னா பாரு சபையில.
ஏய் யாரவா? ஏய் மேல மேல வந்தா என்ன பேசுறதுனே தெரியா?
அதான் கட்டத்துல பேசுங்க.
என்னத்த கரெக்டா பேசுற நீ? அடிச்சு நான் செத்துட்டேன் எங்க அம்மாவுக்கு புள்ளைய வர சொல்றேன்னா எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பியா?
ஓ my God.
ஏய்
Sorry sorry. அடிக்காத முட்டை கட்டி
ஒடியா ஒடியா.
நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற?
என்ன தேவை வைக்கிற வாயில?
ஏங்க விரல சொன்னங்க.
ஏய், சரி, உனக்கு என்ன நேரம்?
ஐயா,
Sit down please, come on.
அமருங்கள் மாமன்னா.
அமருங்கள் மாமா மன்னா.
மாமா மன்னனா?
ஏங்க மன்னருக்கெல்லாம் மன்னர் மாமா மன்னர்.
அது எப்படி?
மன்னவாரே மன்னவாரே மன்னவாரி புன்னவாரி.
மன்னவாரி.
அண்ணன் வேறு துண்டுறா தம்பிச்சாண்டு வாரி துண்டுறா.
டேய் சொல்லு, நீ ஏன் நேரம் போட்டு வர?
உட்கார் சாமி, கோபப்படக்கூடாது, குசு வரும். உட்காருங்க, கோபப்படக்கூடாது.
சொல்லு.
உக்கா யாரு? உக்கா யாரு?
எங்க அக்காவா?
உக்கா யாரு?
அண்ணா, அவங்க அக்காவை நீங்க என்ன கேக்குறீங்க?
ஓ, உங்க அக்காளுக்கு சீமந்தம் பண்றதுக்கு.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கு புட்டு கொடுப்பாங்க.
புட்டு கொடுப்பாங்களா?
உட்கார வச்சா தான் தருவாங்க.
அண்ணா உக்காண்டாருண்ணா.
என்ன ஐயோ, ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்மையாட்டி உட்கார வச்சா இவரு.
அப்ப யாரு இவரு?
ஐயா ஐயா
அச்சுனா ஸ்பிரிங் வாட்டிக்கு மூஞ்சில அடிக்க வந்துடுவேன்.
ஒடினா ஓடியா.
என்ன
டேய் யாரவா?
போய் கூட கொடுப்பான்.
என்ன
பின்னால் ஆள் கேட்கறான்.
என்னப்பா உனக்கு?
நான் உச்சா விட்டு பானை ஒரு கதை விட்டுக்கிறேன்.
என்ன போடா?
ஏய், மோசமான ரவுடி நான்.
ஏய், என்னடா நாட்டு மகாராஜா நானு என்னைய கை வாங்குற?
ஏங்க நீ மகாராஜாங்க, அவன் யார் தெரியுமா?
யாரு?
அவன் பொட்ட ரவுடி.
டேய் கம்யூனிட்டியா ராஜ ரவுடிடா.
பேட்ட ரவுடி.
டேய், உனக்கு என்ன நேரம்?
உட்காரு மாமா. சரி மாமன்னரே என்ன உன் காது சவுட்டி வந்துடும்.
மாமாவா? மாமன்னரே, அமருங்கள் மாமன்னா.
சிடால் பீஸ் கமான்.
ஏய் உட்காருங்க, டேய் கம்முனு இருங்கடா. டேய் என்னடா ஒரே கலாட்டம் பண்ணிக்கிறீங்க?
என்னடா மொத்தம் தர்ம போகல வாங்குறாங்க?
ஏங்க அவனை சொல்றேங்க, சம்பளம் கொடுக்குறீங்க பருப்பாச்சு அவனை சொல்லுவனா?
பிரபா பருப்பா சொல்லு.
பிரபு பிரபு
சொல்லு சொல்லு.
அது எங்க அம்மாவுக்கு ரொம்ப நல்லா ஒரு ஆசைங்க.
உம்மாளுக்கு
அவங்க அம்மாவுக்கு பூ இல்ல, அவங்க அம்மாவுக்கு
உம்மாவுக்கு வயது என்ன இருக்கும்?
ஆமா, ஒரு 47 நடக்கும்.
47 வயசுல அவங்க அம்மா காசு வந்து என்ன?
ஏய் எந்தாச்சி சொல்லுங்கிறேன். ஒரு புள்ள இருக்குன்னா கல்யாணம் பண்ணி பார்க்கணும் எங்க அம்மா ஆசைப்படுது.
ஏய் பெத்தவங்களுக்கு அந்த கடமை இருக்குதானே செய்யும்.
ஆமா,
பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுனா பேர்ல பேச்ச பெத்து கொடுத்துனா பார்த்துட்டு அவங்க பாட்டு போய் சேருவாங்க.
எங்க போவாங்க?
உக்காந்துக்க டூருக்கு.
இத ரொம்ப நாளா மனசுக்குள்ளே வச்சுக்கிறேன் பொழுது. அது என்கிட்ட சொல்லலான்னு பாக்குறேன், நான் வீட்டுல இருக்கிறது.
ஏன்பா மாணவரே சுத்தி காட்டுறியா?
ஏய் ஆக்சுவலி டிரைவரியா நானு.
டிரைவர் என்ன பிளைட் ஓட்டுறியா, கப்பல் ஓட்டுறியா, ட்ரெயின் ஓட்டுறியா?
ஏய் லாரி டிரைவரியா நானு.
லாரி டிரைவர் சொல்லண்டா.
லோக்கல்லாம் ஓட்டுறது கிடையாது, அதர் ஸ்டேட் வெளி மாநிலம், Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong அந்த மாதிரி இடம் ஓட்டுறேன்.
ஏம்பா வெளி மாநிலம்னா அமெரிக்காவுக்கு லாரி ஓட்டுற ஒரே டிரைவர் நீ தான்டா.
எஸ்யா, நேரா போனா சென்னை 6 பேர்ல லோடு ஏத்திட்டு, எனக்கு லோடு ஹாங்காங்கில் கிடச்சிக்குது.
லோடு ஏத்துட்ட ஆங்கா கட்சிக்குது.
நேரா சென்னையிலேருந்து ஹாங்காங் போனேன். ஹாங்காங் போனோடனே எங்கள் அம்மா ஃபோன் பண்ணிட்டான்.
அண்ணத்துக்கே போன் பண்றாங்க,
பையா நீங்க நாலு நல்லா இருக்குதுடா, பொண்ணை பார்க்க போறேன், மெட்ராஸ் வரைக்கும் பொண்ணு விருப்பத்தை காட்டுறேன்.
மெட்ராஸ் போய் பொண்ணு பார்க்கணுமா அப்படின்னு உன் விருப்பத்தை கேக்குறாங்க.
எனக்கு மெட்ராஸ் பொண்ணெல்லாம் வேணான்ட்டேன்.
ஏய் ஏன்டா மெட்ராஸ் போன்லாம் வேணான்றா?
இந்த லெக்கிங்ஸு டிஷர்ட்டு சூத்த தூக்கி நடக்கலாம், அதெல்லாம் பிடிக்காது.
ஏய் மெட்ராஸ்ல இருக்கிற பாதி பேர் கிராமத்துல இருந்து போனவங்க தான்டா.
இருந்தாலும் கிராமத்து கலாச்சாரமே வேறுதான்.
அதனால கிராமத்துக்கு போனா குடும்பத்துக்கு போனா பாருமா நீ சொல்லிட்டேன்.
நேரா போனா ஒரு கிராமத்துல பொண்ணை பார்த்தாங்க.
பொண்ணு பாக்குறாங்க, கல்யாணத்துக்கு நாள் வச்சாங்க.
வர வெள்ளிக்கிழமை எனக்கு கல்யாணம். நான் ஹாங்காங்கில் இருக்கிறேன்.
ஆமா.
திடீர்னு போன் பண்ணி வாடான்னு கூப்பிடுறான். நேரா என்ன பண்ண, நான் வாடகை சைக்கிள் எடுத்தா ஒரே வாரத்தில் ஹாங்காங்கில் வீட்டுக்கு வந்துட்டேன். வேகம் நைட்டு எல்லாம் வந்துட்டேன். வர வெள்ளிக்கிழமை எனக்கு கல்யாணம்.
வெள்ளிக்கிழமை கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
அன்னைக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு நைட்டு என்ன நாள்?
கல்யாணம் முடிஞ்சா நான் முதலிரவு.
First night. ஐயோ எனக்கு நாடி நெருவு.
ஏடா தூள மாட்டேன் எந்த சொல்லிடுறேன்.
ஐயோ புளியாம முழுக்கிற மாதிரி முழுக்கிறாண்டி அம்மா.
அது வீட்டுல நடக்கிறது இங்க சொல்றேன் சாமி, அப்பதான் உங்களுக்கு புரியும்.
அந்த பாவனை பாவனை. ஆமா.
அன்னைக்கு நைட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு, எனக்கா நாடி நரவுல இசிக்கிட்டு நானும் ரூம் உள்ள கட்டில மேல உட்காந்துங்கிறேன். என் மொண்டாட்டி பால் பழத்தினே உள்ள வந்தா.
பால் பழத்துக்கு உள்ள வந்தா
உள்ள வந்தாலே இல்லையோ லைட்டு டமாலு, கதவு டமாலு, என் பக்கத்துல உட்காந்து மாமானு கைய வச்சாயா.
லைட்டு டமாலு, கதவு டமாலு, மேல கை வச்சா போச்சுடா,
ஓனர் போன் மாட்டான். லோடி யாரு கட்சி திரும்ப லோடி ஏத்துனா மாட ஆங்காங்கன்றான்டா.
விஷயமே கெட்டு போச்சுடா.
ஒரு ஆள் என்னடா செய்வான்?
ஒரு ஆள் என்ன பண்ணுவ? லோடு ஏத்த பாப்பியா இறக்க பாப்பியா?
ஏய், என்ன லோடு?
ஆங்காங்கள லோடு ஏத்த பாப்பனா, மெட்ராஸ் சட்டாத்தி இறக்க பாப்பனா?
அது விளக்கமா சொல்லு.
என் பூண்டு தான் இச்சு கும்பலா ரசம் சாப்பிடுங்க,
கொஞ்சம் பூண்டு அது கூட காசு கண்டா.
இல்ல கொஞ்ச நாள் அவனுக்கு அறிவு இருக்காது.
காட்டா இருக்கும் மழைக்கு. ஏ அவருக்கு என்ன அவசரமா போன் பண்ணிட்டாரு.
சரி போன் பண்ணாரு, ஓனர் போன் பண்ணா மரியாதை கொடுக்கணும் நம்ம அப்படின்ட்டு இந்த விஷயத்தை என் மொண்டாட்டி கிட்ட சொன்னேன்.
ஆமாம்பா, முதலில் சொல்றேன்.
என் மொண்டாட்டி என்ன சொல்றான், மாமா ஃபர்ஸ்ட் நைட் இன்னைக்கு நாளைக்கு கூட வச்சுக்கலாம், அடுத்த மாசம் கூட வச்சுக்கலாம், போனா தான் காலைல சம்பாதிக்க முடியும்.
அடடா பாரு, ஆத்து தண்ணி அச்சு போறதுக்கு கட்டு தண்ணி தானே எப்போனாலும் முட்டுக்கலாம், எப்போனாலும் குடிச்சிக்கலாம் மாமா.
அதை சொல்லு.
வேலை தான் முக்கியம், வேலை கிளம்பு முதல்ல இல்லை உன் மொண்டாட்டி சொல்றான்.
எந்த பொண்டாட்டினா முதல்ல சொல்லுவாளா?
சொல்ல மாட்டாடா.
என் பொண்டாட்டி உத்தமி பத்தினி தெரியுமா?
உன் மொண்டாட்டி பத்தினி,
பத்தினி பத்தினி ட்ரிபிள் பத்தினி ஆகும்.
அது என்ன ட்ரிபிள் பத்தினி?
இந்த நொலாயினி நொலத்தாங்க சந்தல பேதி
சந்தில பேதி இல்லப்பா, கரம்புல பேதி.
அது அதான் 3 பேரு.
ஏய் நல்லா இரு, நல்ல சந்திரமதிரா.
அந்த வயல வந்து என் பொண்டாட்டி கருப்பு காட்சி கிண்ணி காக்குறாள் கண்ணகி.
இன்னிக்கா இல்லடா, கண்ணிக்கிடா.
அந்த வயல வந்து என் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
உன் மொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
ஐயா பொண்டாட்டி எப்படி தெரியாது?
ஏய், சொல்ற கதை யாரு கதை?
ஏன் தாங்க.
உங்க தானே.
ஆமா என் கதையே சொல்லு, தப்பு வரமாட்டேன் இனிமே.
உங்க கதையே சொல்லு, என் கதைக்கு வராத.
அவர் பொண்டாட்டி ஏன்டா இசுக்கிற?
நீ எப்படா பார்த்த?
அந்த கதையில ஏன்டா இசுக்கிறேன்னு கோவப்படக்கூடாது.
ஏய்
கொரோனா வரும், உட்காரு. அப்பப்ப எழுதி எழுதி உட்காருனா ஆய் வரும்.
சொல்லு.
உட்காரு.
என் பொண்டாட்டி பத்தினி சொல்லிட்டான் முதலீடுல வேலை கிளம்பி போன்ட்டான். நேரா போனா வாடகை சைக்கிள் எடுத்து ஒரே வாரத்துல ஹாங்காங் போனான்.
போயிட்ட
ஒரே வாரம்.
லாரி ரெடி ஆச்சு. லாரி எடுக்க ஆரம்பிச்சுட்டா. ஒரு மாசம் ஆகுது சென்னை வர்றதுக்கு.
ஆங்காங்கு சைக்கிள் போறதுக்கு ஒரு வாரம், லாரியில வரத்துக்கு ஒரு மாசம்.
ஒரு வாரம், ஒரு மாசம்.
உன்ன மாதிரி சுத்தமான துபாகோ டிரைவரை பார்க்கலடா.
ஏய் சிமெண்ட் லோடு மிச்சி ஓட்டுறதுங்க என்ன பண்ண நேரா அன்னத்துக்கு தான் யோசனை வச்சுங்க.
எங்க மெச்சி ஓட்டுறியோ?
கல்யாணம் தண்ணிக்கா முதலீடு விட்டுட்டோம், இன்னைக்கு என்ன போய் முதலீடு வச்சுக்கலாம்.
ஆமா, ஒரு மாசம் போட்டு போறமே. இன்னைக்கு முதல்ல நத்தன்னு ஆற வாரமா கிளம்புறேன்.
கேள வண்டி எனக்கு 100ல கிளம்புது. நேரா நைட் ஒரு 11 மணி இருக்கும். போய் ஊட்டான போய் கது தட்டுறான். என் மொண்டாட்டி தலைக்கு தண்ணி ஊத்தின்னு வந்து நின்னுங்கிறான்.
ஏண்டா ஒரு மாசமா தலைக்கு தண்ணி ஊத்தாதேண்டா?
ஏய் வீட்டுக்கு தூரமாண்டா.
வீட்டுக்கு தூரம் ஒரு 2.5 கிலோமீட்டர் இருக்குமா?
ஏய், உனக்கு புரியல?
என்னங்க
பெண்களுக்கு வருவது மாத ஒரு முறை மாத விழா.
அடடே 3 நாள் 5 நாள் 7 நாள் சொல்லுவாங்க. அது அவன் பொண்டாட்டிக்கு வச்சுக்குது.
அதேதான்.
அது என் மொண்டாட்டி குளிக்கிற வேலை பழுகு. எங்க அம்மா நேரம் ஆனா பையன் 7 நாளைக்கு ஒண்ணு சர விட்டது 2.
போச்சுடா, விஷயமே கெட்டு போச்சுடா.
உம்மால சொல்லிட்டாளா?
எனக்கு 100ல போன வண்டி 0ல நாடி போச்சு.
போச்சுடா.
முடியல சாமி. அது ஒரு 7 நாள், இது ஒரு 30 37 நாள் என்ன பண்றது?
37 நாள் என்ன பண்ணுவேன்?
நான் தலை மாலை துணி போட்டு தின்ன மேல உட்காந்துருந்தேன்.
உட்காண்ட.
என் மொண்டாட்டி என் மூஞ்ச பார்த்தாலே இல்லையோ. நேரா போனா பீரோ தந்தா 300 தந்து கையில கொடுக்குறான்.
ஏண்டா
தாலி கட்டின நேரமே சரியில்லை, மருந்து வாங்கி குடிச்சு சாவுனாலா
அங்கதான் என் மொண்டாட்டியை பத்தினின்னு சிந்திக்கணும்.
உன் முன்னாடி பத்தினிய.
ஆமா, அந்த 300 ரூபா அந்த கையில கொடுத்துட்டு, மாமா எனக்கு தான் இந்த மாதிரி நிறைய ஆச்சு, உன் சந்தோஷத்தை கெடுக்க விரும்பல, உன் ஆட்சி நான் கெடுக்க விரும்பல, இந்த 300 ரூபாய் உன் கையில கொடுக்குற, நீ 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டு 200 ரூபாய் யாருக்கிட்ட கொடுத்துட்டு சந்தோஷமா வந்துட்டு வான்றாயா.
சைலன் பாரு. எந்த பொண்டாட்டியாவது இது மாதிரி சொல்லுவாங்க? டேய், சத்தியமா உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தி
ஏய், எந்த மலையா அடிக்கிற?
கை வாட்ட அப்படியே வந்துச்சுங்க.
வருடா வரும் தெரியுமே.
ஏங்க, அவன் பொண்டாட்டி பத்தி உனக்கு தெரியுமா இல்லையா? கல்யாணம் பண்ணி வச்சு நீ தானே அவன் பொண்டாட்டி பத்தி தானே.
ஆமாண்டா, உத்தமி கற்புக்கரசி.
அப்ப நீ சாக மாட்ட கம்னு, நீ சாக மாட்ட கம்னு.
என் மொண்டாட்டி பத்தினி சொல்லிட்டான். நேரா அந்த 300 ரூபா கிளம்பினேன். நேரா 100 ரூபா பிரியாணி சாப்பிட்டு 200 ரூபாய் எதிரிட்டு முனிமாட்ட கொடுத்துட்டு சந்தோஷமா வந்துட்டு
சாப்பிட்ட.
எதிர்விட்டு முனிமாவா விலாசம் விலாசம்.
டேய், என்ன போற என்ன? விலாசம் கேக்குறியா?
நேரா சந்தோஷமா இருந்துட்டு வந்தோம். மொத்தம் வீட்டுக்கு வந்தோடனே என் மொண்டாட்டி கேள்வி கேட்குறாங்க.
கேட்க மாட்டானா பின்ன?
பின்ன 300 ரூபாய் கொடுத்தாலே கேள்வி கேட்க மாட்டலா?
மாமா மாமா எங்க போயிருந்தேன்னு கேட்டான்.
எங்க போயிருந்த மாமா?
நீ சொன்ன பிறகு 100 ரூபா பிரியாணி சாப்பிட்டேன், 200 ரூபாய் எதிரிட்டு முனிமா கிட்ட கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
பிரியாணி சாப்பிட்ட அப்படின்னு சொன்ன.
உம்மால பலாரம் வச்சிருவாளா
ஏண்டா
என்னடா புது பொண்டாட்டி ஆச்சுடா?
அஷ்டாயா?
ஏண்டா?
அவங்க வீட்டுக்காரன் என்கிட்ட வந்தாலே 130 ரூபா தான் கொடுக்குறான், நீ எப்படா 200 ரூபா கொடுத்துட்டு வந்து கேள்வி கேட்கறான்.
எப்படி எப்படி எப்படி?
முனிமா வீட்டுக்காரன் என் பொண்டாட்டி பத்து நீக்கிட்டு வந்தா 130 ரூபா, நீ என்ன முனிமா கிட்ட 200 ரூபா கொடுத்துட்டு வந்த அப்ப நீ என்ன கேள்வி கேட்கறான்.
130. அறிவு இருக்கா உனக்கு?
கேட்கலாமா?
அறிவு உனக்கு இருக்கா?
அடமானம் போட்டாச்சு, ஆமா போட்டு போட்டாச்சு.
புத்தி இருக்கா உனக்கு? மானமாயில உனக்கு? நான் போய் வெளியே சொல்றேன்.
ஏங்க கட்டம் தானே கேட்கற கேள்வி.
ஏய், 100 ரூபாய.
ஏனடா காலத்தாமதம் கேட்டால் எதிர்விட்டு மினியும் மகதையை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். 130 ரூபாய்க்கு மோசமானவள் உன் மனைவி. மானம் கட்ட பயலே. ஆடே காவல்.
ஏய், யாரு உட்கார வேண்டிய இடம் அது?
ஏங்க இடம் காலியா இருந்தாலும் உட்காந்தேன்.
இடம் காலியாத்தா?
உட்கார வேண்டா வெயில் ஊசிட்டா.
என்ன பஸ் சீட்டா இது? என் சீட்டை வச்சிருந்தா
ஐயா சரியான பூனை காசு இல்லையா?
100 ரூபாய. இந்த விஜயபுர நாட்டை
வந்துட்டு மனாரி அடிச்சு இருக்கிற யாரவன்? ஏய், வந்துட்டு மனாரி அடிச்சு இருக்கிற யாருக்கு கேட்க மாட்டேன். அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துக்கிறான். ஆனா போயிச்சா பூனை புடுங்க மாத்தா எங்கேயோ வச்சுக்கிறான் மாதிரியா.
டேய், அவன் அறியாத வேண்டாம்.
அப்படியே மிச்சில விட்டாட்டா ரெண்டு வீட்டு கட்டு வாசலாமா?
டேய், அவனுக்கு என்ன தெரியும்?
ஏய் மாத்தா போடா போடா. ராஸ்கல் ஒரு அண்ணனை போட்டு அடிச்சுக்கிறாங்க, நின்று வேடிக்கை பார்த்துக்கிறான் வேடிக்கை.
டேய், அவன் சின்ன பையனா, அவன் ஒரு கதையா விடுறா.
ஒரு நேரம் போல இருக்க மாட்டே. டேய் சாவச்சு போட்டுருவேன்.
அட உன்னதான்டா.
ஏய் மாத்தா சும்மாடுறா. சண்டை போட்டா கூட நிம்மதியா சண்டை.
டேய், என்ன வரும்போது கோபமா வர?
என்ன கோவமா வர?
கோபப்படாத, பொறுமையா இரு.
வா மேட்ருக்கு வா.
இந்த விஜயபுர நாட்டை
அவரு பேசுனா நீ அவரு விட்டு பேசுற. டேய் டேய் தம்பி ரமேஷா, யார்கிட்ட பேசுகிறா?
யாரு?
டேய் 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 டேய், அட போய் டேய் டேய், கீழே வந்து போறடா.
ஊருக்கு ரவுடி நினைப்பா.
டேய் டேய், போய் டேய் போடா.
டேய் அட ஜோடியா போய் போடா. வெளிய வந்து யார்கிட்ட பேசுகிறா?
டேய் டேய் டேய், உன்னதான்டா.
டேய் அட உங்க அம்மா ரவுடிக்கு ஒரு சுண்டு போய. என்ன சண்டை போடுகிற? நிம்மதியா சண்டை போடுகிற.
என்னடா இது?
என்ன தம்மா துட்டு பையன்
டேய், என்ன பையன்டா அவன்? வாடா.
ஏய் ஏய் ஏய், யாரா மொத்த சூத்த முடி உட்கார கம்முனு.
என்னடா என்ன என்னடா என்ன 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 என்ன
நான் சும்மா ஓவரா பேசிக்கிறேன்டா.
அடிக்க போறியா?
அதான் அடிச்சு என்ன என்ன பண்ண முடியும்?
அடிக்க போறியா? ஏய் அடிச்சு பாருடா. ஏய் உள்ள உட்கார்ந்து அடிச்சு பாருடா. ஏய் அதுக்கு தானா?
அடிச்சுடா. ஏய் டேப் பண்ண முடியல.
ஏய் போ உட்காரா, மாத்தா குடு குடு. போ உட்காரா. அச்சு பாரு, அச்சு பாரு, மாத்தா வந்து வாங்கி பாரா தெரியும். அடா மாத்தா கறி மூஞ்சி பையா.
ஏய் மாப்பிள போடா.
மூஞ்சி வச்சு எழுதிக்கிறான் பாரா, சேலை பாரு.
ஏய் மாப்பிள போடா.
ஏய் உடம்பு சிலத்து தலைமையில அடிப்பேன்.
ஏய் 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 வாடா.
சொன்னா கம்முனு உட்கார்ந்து
ஏய் போடா.
நான் ஓவரா பேசுறேன்.
வரும்போதே சண்டை போட்டு வரீங்க, போடா.
இல்லைங்க, இப்ப நீ ஒரு நாட்டு மண்ணு, உன் வார்த்தைக்கு நான் கட்டுப்பட்டு கம்முன்னு போறேன்.
ஆமா, என்ன பாரு, என் முகத்தை பாரு.
நான் மூஞ்ச பாரு, சூத்தா பாத்துன்னு மூணு தனியா பாத்துங்கிறான்.
சரி விடுங்கடா.
விடு.
இந்த விஜய் நாட்டை
ஆளு கனமா கண்டு பேசிக்கிறியாடா ராஜா? ஆளு கனமா கண்டு எடுத்துக்கிட்டு வரியா? ஆபரேட்டர் கூலி சேர்த்துக்கிட்டு நான் கீச்சு வேணாமா? ஓத்தா அரை மணி நேரத்துல தூங்கிட்டு வேணாமா? ஓத்தா மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
டேய் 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 டேய்.
என்னடா கையில உதிருது?
ஐயோ சுகர் மாத்திரை போடல சாமி.
சுகர் மாத்திரை போடலையா? சுகர் மாத்திரை.
நோ டேப்லெட், ஒன்லி சிரப்.
வச்சா வச்சா வாய பையன், வாயில வச்சா கொய்யா பையன்.
சேர் ஓட்டா.
ஏய் உர்றா டேய், நம்ம பையன்டா உர்றா, நம்ம பையன் விடுங்க.
யார் நம்ம பையன்? இந்த விஜய் நாட்டை குணசேகர மன்னன்
ஆமாங்க.
மன்னர் எந்தவித குறை இல்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன்.
என்ற பெயரால் சிறப்பாக நம்முடைய நாட்டு மக்களுக்கு
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே சொல்ல முடியாது.
இதை கேட்டு நான் மகிழ்ச்சி அடைந்தேன்.
நல்லது.
இருந்தாலும் எனக்கு ஒரு தம்பி இருக்கிறான், தனசேகர்.
ஒப்பந்த தம்பி
ஒரே ஒரு தம்பி சிறப்பாக வளர்ந்தான், வெளிநாடு சென்றிருக்கிறார்.
பட்டப்படிப்பை முடித்துவிட்டு தாயகம் திரும்புகிறார்.
இந்த செய்தியை
நம்ம பொண்டாட்டி மகாராணியம்மா சாமி, மகாராணியம்மா
என்னுடைய மனைவி நாட்டு ராணி மகாராணி கூற வேண்டும்.
மகாராணி புறப்படு.
புறப்படு.
லலலா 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 லலலா.
மலர் கொள்ள வந்த தலைவாவா, மனம் கொள்ள வந்த இறைவாவா.
ஏய் ஓரப்படை.
ஆ ஆ அருகில் வா.
அருகில் வந்ததோ உருகி நின்றதோ
உறவு தந்ததோ முதலிடம்.
இனிய நாடகோ இரவில் வந்தது.
பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவா.
இறையோ இறையோ பவளோ பவளோ செம்பவளோ
ஓ ஓ
இறையோ இறையோ பவளோ பவளோ தேனில் மூழ்கி மொழிகில் மொழிகில் மலரோ மலர் பூமலரோ எண்ணி வந்ததா கண்ணில் நின்றதா என்ன வென்றதா இந்த பூமியில் அன்பு என்று காதலர் பாதி.
பவளம். பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவா, பெண்ணின்று என்னை பாராமல் கண் மூட வந்த தலைவா வா.
வணக்கம். பெற்ற தாய்தனை மகம் மறந்தாலும், பிள்ளையை பெற தாய் மறந்தாலும், உற்ற தெய்வத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மீறிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகன் கலை மறந்தாலும், கண்கள் நின்று சமைப்பதே மறந்தாலும், நான் தவத்தவர் உள்ளிருந்தும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. ஈசா கைலாய வாசா உமா மகேஸ்வரா, உலகை காத்த பரம்பொருளே, படி அழைக்கக்கூடிய தெய்வமே, இந்த விஜயபுர நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னருக்கு மனைவியாக திகழ்ந்து குணவதி என்று பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அனைவரிடமும் என் கணவரை காண்பது வரைக்கும் எங்குதான் சென்றார் என்று.